விருப்பங்களை நிறைவேற்றும் மகா சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருந்து வழிபட தடைகள் இன்றி அனைத்து காரியங்களும் வெற்றி அடைவதுடன் குடும்பத்தில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதாலே சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது. இந்நிலையில் ஆவணி மாத விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் தேய்பிறை சதுர்த்தி தினம் ஆவணி மகா சங்கடஹர சதுர்த்தி தினம் என்பதால் நாளைய தினத்தன்று அவசியம் விநாயகரை வழிபட வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு செல்லலாம். கஷ்டங்கள் நீங்கும். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி முடிந்த பிறகு தேய்பிறையில் வரும் சதுர்த்தி திதியே சங்கடஹர சதுர்த்தி ஆகும். சங்கடம் என்றால் தொல்லைகள், கஷ்டங்கள், துயரங்கள், தடைகள் என்று அர்த்தமாகும். ஹரா என்றால் நீக்குவது, அழிப்பது என்று பொருளாகும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பதால் சங்கடங்களை நீக்குகையில் மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதம் இருப்பது ஓரு ஆண்டு விரதமிருந்த பலனை கொடுக்கும். ஆவணி மாத விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் இருந்து இவ்விரதத்தை தொடங்கி மீண்டும் அதே நாளில் முடித்திட விநாயகர் அருளால் தொழில் சிறப்படைந்து பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். விரும்பிய காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். தோஷங்கள் விலகும். விநாயகர் கேதுவின் அம்சமாக இருப்பதால் கேதுவால் ஏற்படும் காலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவைகளும் நிவர்த்தியாகும். மேலும் சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகள், தோஷங்கள் நீங்கும் என்பதால் சந்திரனால் பாதிப்பு ஏற்பட்டவர்கள் மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் அவசியம் விரதம் இருந்து வழிபட வேண்டும். விநாயகருக்கு சூறை தேங்காய் உடைப்பது, அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுப்பது போன்றவையும் சிறந்ததாகும். வறுமை, கடன் பிரச்சனைகள் பாதிப்படைந்தவர்கள் இந்நாளில் மாலை நேரத்தில் விநாயகர் பெருமானின் பூஜையில் கலந்து கொண்டு தரிசிக்க வேண்டும். மேலும் விநாயகர் அகவல் போன்ற பாடல்கள் படிப்பவர்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வ வளம் சேரும் என்பது நம்பிக்கை. எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அனைத்தையும் தவிடு பொடியாக்கி விருப்பங்களை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது மகா சங்கடகர சதுர்த்தி விரதமாகும்.